பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளை, உன் தலைவிதியை மாற்றி எழுதிட்டு தான் உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் நடத்தி கொடுப்பதற்காக இந்த கருப்பசாமி நானே உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கையை நினச்சி நீ அடிக்கடி புலம்பிக்கிட்டே இருக்க. என்ன செய்யறதுனே ஒன்றும் தெரியலையே, எல்லாமே நினச்சது ஒன்று நடக்கிறது இன்னொன்னுமா இருக்கேன்னு நினச்சி நீ கவலைப்பட்டதை பார்த்துட்டு தான் உன் வாழ்க்கையில உன் தலைவிதியை திருத்தி எழுதி உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் விதத்தில் நடத்தி கொடுப்பதற்காக இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்தேன். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து யோசிச்சு கவலைப்பட்டு குழம்பிக்கிட்டு இருக்க விஷயத்தை பத்தின ஒரு உண்மைய இப்போது நான் சொல்ல போறேன் என் செல்லமே. ரொம்ப நாளாவே நீ என் ஆலயத்துக்கு வரணும், என்னை மனசார தரிசிக்கணுன்ற ஆசையும் அதன் மூலமா உனக்கு நல்லது நடக்கும்ன்ற அந்த எண்ணமும் நம்பிக்கையும் இருக்குன்னு எனக்கு தெரியும். அதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இப்போ உனக்கு கொடுக்க போறேன். அதுக்கு முன்பாக உன் வாழ்க்கையை உயர்த்தி உன்னையே மிகப்பெரிய ஆளாக உருவாக்கி நீ உனக்கு கிடைச்ச வாய்ப்புகளையெல்லாம் சரியாக பயன்படுத்தி ஜெயிக்கும்படியும் அற்புதம் செய்ய போறேன். அதுக்கான திட்டங்களை எல்லாம் போட்டு வச்சுட்டு உன்னை ஜெயிக்க வச்சு அதுக்கப்புறமா நீ மனமகிழ்ச்சியோட என்னை பார்க்க வருவதை தான் நான் முழுதாக எதிர்பார்த்து காத்திருக்கேன் என் செல்லமே. இனி உனக்கு கிடைக்க போற பெரிய பெரிய வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையில சரியாக நீ சரியான விஷயங்களை செஞ்சு முன்னுக்கு வந்துடணும். உன்னை விட்டு பிரிஞ்சு போன மனிதர்களும் உன்னை வேணாம்னு ஒதுக்கி வச்ச உறவுகளும் உன்னை தேடி வர தயாராக இருக்காங்க. அவங்கள தயங்காம ஏத்துக்கோ என் செல்லமே. கெட்ட நேரத்துல தீய புக்திய அவங்கள ஆட்கொண்டு விட்டதால் அவங்க தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம தப்பு செஞ்சுட்டாங்க. இப்போது அவங்க தவறை உணர்ந்து உன் வாழ்க்கையில உன்னை நோக்கி வரும்படி நான் செஞ்சுட்டேன். நல்ல உள்ளம் கொண்ட நல்ல மனிதர்கள் ஒருபோதும் பிரிஞ்சு இருக்க கூடாது அல்லவா? ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக சின்ன சின்ன தப்பும் பிழைகளும் அறியாமையும் புரியாமையும் அங்க பிரச்சனை ஆயிடுச்சு. இனிமேலாவது என்ன ஏதுன்னு நல்லா யோசிச்சு தெளிவா புரிஞ்சுக்கிட்டு பேசி பழகுங்க. யாராவது தவறு செஞ்சுட்டு மனசார மன்னிப்பு கேட்டு வரும்போது அதை மன்னிச்சு ஏத்துக்கிறது தானே சரியாக இருக்கும். நீ எந்த வேலை செஞ்சாலும் எந்த தொழில் செஞ்சாலும் முழு கவனத்தோட அதை செய்ய முடியலையே நினைச்சு கவலைப்படாத. உன் கவன சிதறலிலிருந்து உன்னை விடுவித்து நீ செய்யும் விஷயங்கள்ல சரியாக சிறப்பாக செஞ்சு மேன்மையாகும்படியும் உன் வாழ்க்கையில முன்னேற்றம் அடையும்படியும் நான் பார்த்துக்கிறேன். இந்த கருப்பசாமி நீ நீண்ட நாட்களாக என்னிடம் கேட்ட விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து மகிழ்ச்சியான அதிசயத்தையும் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். உன் மனசுல எதுக்காக நீ இவ்வளவு யோசிச்சு குழம்புற? உனக்கு எதுக்காக இவ்வளவு பயமும் நடுக்கமும் வருது?
பார்த்துக்கிட்டே இரு, பொறுமையா இரு. நீயே நம்ப முடியாத அளவுக்கு திடீர் நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் உனக்கு நடத்தி தர்றேன். நான் உனக்காக இருக்கும்போது நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும். எதிர்மறை எண்ணமும் பயமும் இன்றி உன் வாழ்க்கையில நன்மைகளை ஏத்துக்க தயாராகு. இது நீ வாழ்க்கையில் உயர்வதற்கான காலம். நீ என்கிட்ட கேட்ட முக்கியமான வரத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன். நீயும் மகிழ்ச்சியாக முயற்சி செய்யும் போது நிச்சயமாக நன்மைகள் உன்னை தேடி வரும். லக்ஷ்மி கடாட்சத்தோட சகல ஐஸ்வர்யங்களோட சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சிறப்பாக நீ வாழும்படிதான் உன் தலைவிதியை நான் திருத்தி எழுதியிருக்கேன். உன் வாழ்க்கையில நீ மிக உயர்ந்த இடத்தில் இருந்து சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய வாழப்போகிறாய் என் செல்லமே. எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த பூமியில காரணமில்லாமல் எதுவும் நடக்காதுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். இந்த மனித வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வு தான் என் இயக்கத்திற்கு காரணம். இன்பமும் துன்பமும் இல்லாம வாழ்க்கை நகராது. எல்லாமே இங்கு ஒரு பரிமாற்றம் தான். மேல இருக்கிறவன் கீழே போவான், கீழே இருக்கவன் மேலே வருவான், கஷ்டப்படுறவன் நல்லா வாழுவான், நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கவன் கஷ்டப்படுவான்னு எல்லாருடைய விதியும் மாறி மாறி வருங்கிறத புரிஞ்சு உணர்ந்து நடந்துக்கோ.